Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பேபிஸ்க்கு பிடிச்ச மாதிரி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டு பேபிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அரிசி பருப்பு ரெண்டையுமே வந்து ஊற வச்சிடணும் ஹாஃப் அன் ஹவருக்கு. அரிசி 3/4 கப், பருப்பு வந்து 1/4 கப். இதுதான் அரிசி இப்போ அரை மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ வந்து பருப்பு சாதம் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், நெய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி தான் வந்து பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே வந்து ஒரு பிஞ்ச் கடுகு அண்ட் ஒரு பிஞ்ச் சீரகம் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து பொரிச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு மீடியமான லெமன் சைஸ் அளவுக்கு இருக்க தக்காளி வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளின்னா அதில் ஹாஃப் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டு தக்காளி வேகிற வரைக்கும் விட்டுறலாம். தக்காளி வெந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நான் சேர்க்க வேண்டிய காய் எல்லாமே சேர்த்துக்கிறேன். என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சொரக்காய் சேர்த்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கு இந்த 3 காயுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துக்கிறேன். இதில் இந்த வெஜிடபிள்ஸை தாண்டி அவரைக்காய், பூசணிக்காய், ப்ராக்கலி, கேபேஜ், காலிஃப்ளவர், சவ் சவ், கத்திரிக்காய் இந்த மாதிரி என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு அதில் இருக்க எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடலாம். 2-3 மினிட்ஸ் இந்த காய் எல்லாமே வெந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு. கடைசியாக இதில் வந்து ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்க போகிறேன், அதனால் காரம் கம்மியாகவே போட்டுக்கலாம். அண்ட் கொஞ்சமாக பெப்பரும் சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து ஆப்ஷனல் தான். சாம்பார் பொடி அண்ட் பெப்பர் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பெப்பர் வந்து எப்போவுமே உடம்புக்கு நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்மில் ஏதாவது சேர்த்து கொடுக்கும்போது தான் அவங்க சாப்பிடுவாங்க. பெப்பரு சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஊற வச்சுருக்க அரிசி பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் அரிசியும் பருப்பும் சேர்த்து. நார்மலாக ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுவோம். இங்கே வந்து 3-3.5 கப் வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறது நல்லா குலைவாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பை செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். லைட்டாக கொதி வரும்போது சாப்பாடு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து வெந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் நல்லா மசிச்சு எடுக்கும்போது நல்ல கன்சிஸ்டன்சியில் வரும். மசிக்கிறதுக்கு முன்னாடி இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நெய்யும் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மசிச்சுக்கலாம். நெய் சேர்ந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மசிக்கலாம். மசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்க வரமிளகா வந்து எடுத்துடலாம். அதோடு சேர்த்து மசித்தோம் அப்படின்னா ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மிளகாய் எடுத்துகிட்டு மசிச்சுக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டும் பல்ஸில் வச்சு அடிச்சுக்கலாம். பட் மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். அதனால ஒரு பருப்பு கடையிற மத்தோ இல்லை பொட்டேட்டோ ஸ்மாஷரோ வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி கொடுக்கும்போது ரைஸ் வந்து ரொம்பவும் பேஸ்ட் மாதிரி ஆகாமல் ஒரு மாதிரி கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் பேபிஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. அண்ட் நிறைய வெஜிடபிள்ஸும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதே மாதிரி வெரைட்டியான ஃபுட் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் All கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங். Keep supporting our channel.